நம்ம பிறந்ததுல இருந்தே வந்து ஏஜ் ஆகிட்டு தான் இருக்கு. ஸோ நம்ம க்ரானலாஜிக்கல் ஏஜ்ல இருந்து நம்ம கிரேயிங் ஆஃப் ஹேருக்கு மட்டும் பெரிய அளவில் ட்ரீட்மெண்ட் கிடையாது. சில வகைகள் இருக்குது, சில க்ரீம்ஸ், லோஷன்ஸ் எல்லாம் கொடுக்குறோம். இப்போ ரொம்ப காமனாக நம்ம வந்து ஏஜிங்க்கு வந்து ஏஜிங்கோட ஒப்பிட்டு பார்க்குறது அப்படின்னு பார்த்தா கிரேயிங் தான். ஏன்னா அதை தான் மொதல் சொல்வோம். சன்ஸ்க்ரீன் இதை இன்ட்ரடியூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சன்ஸ்க்ரீனை சுற்றி நிறைய கான்ட்ரவர்சி இருக்குது. டக்குன்னு குளிப்பாட்டிடணும், சீக்கிரமாக அதை வந்து ரேப்பப் பண்ணிடணும். இந்த தண்ணியில் போட்டு ஊறி அடித்து துவைச்சு அந்த மாதிரி பண்ணுறது வந்து it is not a good practice. ஏன் அப்படின்னா, வணக்கம், நான் doctor Poornima, consultant dermatologist. So இன்னைக்கு வந்து premature aging in any form, greying ஆகட்டும், ரிங்க்லிங் ஆகட்டும், டல்னஸ் ஆகட்டும், கொலாஜன் பிரேக் டவுன் தான் இதோட முக்கியமான காரணம். அதை தாண்டி நிறைய வகைகள் இருக்குது. ஸோ இது ஏன் இவ்வளோ ஆக்சலரேட் ஆயிடுச்சு? முன்னாடிலாம் 40 வயசுல தான் மொதல் கிரேயிங்கே பார்ப்போம். இப்போ இளநரைங்கிறது நாட் 20, 15லேயே ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது எப்படி அப்படிங்கிறது தான் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நம்ம பிறந்ததுலேருந்தே வந்து ஏஜ் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ நம்ம க்ரானலாஜிக்கல் ஏஜ்லேருந்து, ஏன்னா ஒவ்வொரு செல்லும் ப்ராசஸ் ஆகி அந்த ஏஜிங் ப்ராசஸ் வந்து நம்ம பிறந்ததுலேருந்தே தான் ஆகுது. நம்ம அந்த 30லேருந்து ஏஜிங், 40லேருந்து ஏஜிங்கிறது கிடையாது. என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம பிறக்கும் போது நம்ம ஸ்டெம் செல்ஸ் வந்து இந்த மற்ற செல்ஸ்க்குரிய இது ப்ரொபோர்ஷனேட் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். 1:1000 செல்ஸ் இருக்கும். ஸோ நமக்கு வந்து சீக்கிரமாக ரெக்கவரி, ரிப்பேர் எல்லாமே நடக்கும். ஏஜ் ஆக ஆக அந்த செல்ஸ் வந்து குறையும். ஸோ ரெக்கவரி ரேட்டும் ரிப்பேர் ரேட்டும் ரொம்ப ஃபாஸ்டராக இருக்காது. ஸோ அதனால தான் சொல்லுவாங்களே, சின்ன வயசில் கல் சாப்பிட்டாலும் கரைஞ்சிரும் அப்படின்ட்டு. பெருசாகும்போது அந்த மெட்டபாலிசம் எப்படி குறையுதோ அதே மாதிரி இந்த ரிப்பேர் இது வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்சிரும். டேன் ஆனால் சீக்கிரம் நம்ம நார்மல் ஆகிடுவோம். ஒரு 20க்கு கீழே இருக்கவங்களுக்குலாம் என்ன நடந்தாலுமே சீக்கிரமே ரெக்கவரி ஆகிடும். டேன் ஆகட்டும், ஒரு ஆக்னே வந்தால் உடனே போயிடும், ஸ்கார் அவ்வளோ சீக்கிரம் வந்துடாது. பட் 30க்கு ஆக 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 எல்லாமே வந்து அந்த பாடியே வந்து தன்னைத்தானே சரி செஞ்சுக்கிற கெப்பாசிட்டி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துட்டு வரும். ஸோ இதுதான் வந்து ஏஜிங்குள்ளே நுழையிற ஒரு கேட்வேன்னு சொல்லுவோம். இப்போ ரொம்ப காமனாக நம்ம வந்து ஏஜிங்க்கு வந்து ஏஜிங்கோட ஒப்பிட்டு பார்க்குறது அப்படின்னு பார்த்தா கிரேயிங் தான். ஏன்னா அதை தான் மொதல் சொல்வோம். மற்றது அப்படின்னு பார்த்தா ஸ்கின்ல வந்து பார்த்தா நம்ம வந்து ரிங்க்லிங், டல்னஸ் அதெல்லாம் வந்து ஏஜிங்கோட சம்மந்தப்படுவோம். அதை தாண்டி பிக்மெண்டேஷன் தான் நம்மளுடைய ஜென்ரேஷனுக்கு வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ பிக்மெண்டேஷன் ஏன் வந்து நம்ம ஜென்ரேஷன் மட்டும் இல்லை, நம்மளோட எத்தனிக் இது, அதாவது சவுத் இந்தியன் ஒரு இந்தியன் ஸ்கின் டோனுக்கே பார்க்கும்போது பிக்மெண்டேஷன் வந்து ஒரு பெரிய மார்க்கர், ஸ்ட்ரெஸ்ஸோட மார்க்கர். நமக்கு ஸ்ட்ரெஸ் ஆனாலும் என்ன, இப்போ சரியாக தூங்கலையா, கண்ணை சுற்றி கருவளையம், உடல் பருமல் ஆகுறோமா, Hormones ரொம்ப சரியாக வந்து இயங்க மாட்டேங்குதா, ஃப்ளக்சுவேட் ஆகிட்டு இருக்கா, இப்போ இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இருக்கா, அதையுமே பிக்மெண்டேஷன் மூலியமாக தான் நமக்கு வந்து ஸ்கின் வந்து காமிக்கும். அதாவது கழுத்தில் கருப்பு, அக்கில்ல கருப்பு, இன்னொன்று வெளி ஒரு ஆக்னே வந்துட்டு போகுதா, அதுலேயுமே விட்டுட்டு போகிறது பிக்மெண்டேஷன். வெயிலில் வந்து நம்ம ரொம்ப இது பண்ணுறோமா, அந்த மங்கு தன்மை, அந்த பிக்மெண்டேஷன். ஸோ பிக்மெண்டேஷனோட மார்க்கர்ஸ் வந்து இப்போ ரொம்ப அதிகமாக இருக்குது முன்ன விட. முன்ன வந்து நாங்கள்லாம் வெயிலில் தான் இருந்தோம், சன்ஸ்க்ரீனே போடல, எனக்கு பிக்மெண்ட் ஆகலை அப்படின்னு சொல்கிற மாதிரி இப்போ வந்து ரொம்ப common pigmentation other than greying of hair, இது ஒரு ப்ராப்ளம். மற்றபடி இந்த ஃபைன் லைன்ஸ், ரிங்கிள் வரது எல்லாமே ரொம்ப சீக்கிரமாகவே வந்துருச்சு. ரொம்ப நேரம் வந்து தேர் ஆல் ஒர்க்கிங், ஒரு சரியான டைமிங்கே கிடையாது. இப்போது நைட் ஷிஃப்டா, மார்னிங் ஷிஃப்டா, த்ரூ அவுட், அதுவும் ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு இருக்கிறது வந்து throughout they are working. So அந்த அன்வைண்டிங்க்கும் வேக்கிங் அப்க்குமே வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு இதுவே கிடையாது. ஸோ இந்த ரிதம்னு சொல்லுவாங்கல்ல, body when it wakes up, அந்த ஹார்மோன் அன்னைக்குரிய ஒர்க்கிங் Hormones எல்லாம் மார்னிங் ரெடியாக இருக்கும். தூங்குற டைம் வரும்போது அந்த அன்வைண்டிங் ஹார்மோன், மெலட்டோனின் அதெல்லாம் சொல்லுவோம், அதெல்லாம் ரெடி ஆகும். இப்போ அதுவே கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு, காலையில் சுரக்கிறதா ராத்திரி சுரக்கிறதான்னு இதெல்லாம் கன்ஃபியூஷனில் we are starting to see so much of problems. இளநரைங்கிறதெல்லாம் வந்து இப்போது 7 வயசுல ஜெனட்டிக்காவும் இளநரை வர்றது காமன். பட் சீக்கிரமாகவே அந்த ஏஜிங்குரிய ப்ராப்பர்ட்டி வந்து 15, அதுவும் இந்த போர்டு எக்ஸாம் அதெல்லாம் அசோசியேட்டடாக இருக்கும்போது 15 எல்லாமே வந்து கிரேயிங் ஆஃப் ஹேர் பார்க்குறோம். ஜெனட்டிக் ப்ராசஸில் கொஞ்சம் ஏர்லியாகவே பார்க்குறோம். பட் நம்ம since we are talking about premature aging 15னே வச்சுக்கலாம். நம்ம கிரேயிங் ஆஃப் ஹேருக்கு மட்டும் பெரிய அளவில் ட்ரீட்மெண்ட் கிடையாது. சில வகைகள் இருக்குது, சில க்ரீம்ஸ், லோஷன்ஸ் எல்லாம் கொடுக்குறோம். பட் எதுக்காக வருது, ஸ்ட்ரெஸ் ரிலேட்டடா, இல்லை வைட்டமின் டெஃபிஷியன்சியா, இல்லை வேற ஏதாவது நோய் இருக்கா, இல்லை ஹெரிடிட்ரியா இருக்கா, இல்லை ஜெனட்டிக் ப்ரீடிஸ்போசிஷனா, இல்லை ஆட்டோஇம்யூன் கண்டிஷனா, இந்த மாதிரி எல்லாம் என்ன காரணம் அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கணும். இப்போ வெறுமா நம்ம பேசுகிற மாதிரி ஸ்ட்ரெஸ் ரிலேட்டட், அதாவது சரியான நியூட்ரிஷன் இல்லை, ஆகாரத்தில் வந்து உங்கள் B12, vitamin B12, D3 இந்த மாதிரியான சத்து குறைபாடு இருக்குது, இதெல்லாம் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சோம் அப்படின்னா அதெல்லாம் சரி செய்யும் போது நமக்கு ரிவர்சிங் ப்ராசஸ் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை அதை தாண்டி ஜெனட்டிக்காவும் இதில் வந்து அசோசியேட்டடாக இருக்குது அப்படிங்கும்போது நம்ம ரிவர்சல் வந்து ரொம்ப கஷ்டம். ஆனால் இப்போ 10 முடி வருது அப்படின்னா அந்த இடத்துல அதை ரெண்டு முடி வெள்ளை ஆகுற மாதிரி, அதாவது அந்த ஆக்சலரேஷனை கம்மி பண்ண முடியும், அந்த ரேட் ஆஃப் கிரேயிங்கை வந்து கொஞ்சம் குறைக்க முடியும். தவிர்த்து இந்த ரிவர்சலுங்கிறது பாசிபிலிட்டி கம்மி. நான் அதை தான் சொல்கிறேனே, இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் அதை இன்வெஸ்டிகேட் பண்ணி பார்க்குறோம் இல்லையா, பிளட் டெஸ்ட் மூலியமாக சத்து குறைபாடுனா அதுக்குரிய ட்ரீட்மெண்ட், ஜெனட்டிக்காக இருக்கா, எதனால வருதுன்னு கண்டுபிடிச்சி அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட். ஸோ என்ன காரணமோ அதுக்கேற்ற மாதிரி தான் ட்ரீட்மெண்ட். இல்லை இது வெறுமனே வெறும் இது சத்து குறைபாடு மட்டும் அப்படின்னா வெறும் சத்து மாத்திரைகள் வித் சீரம்ஸ், அதுக்கேற்ற கலர்ஸ் வந்து நம்ம வந்து ஹேரை வந்து திரும்ப கிரேலேருந்து குறையிறதுக்கு, அதாவது கொஞ்சம் பிக்மெண்டேஷன் வர விதமாக தூண்டுறதுக்குரிய ஸ்ப்ரேஸும் லோஷன்ஸும் கொடுப்போம். இல்லை எதுவுமே சத்து குறைபாடு இல்லை, இந்த மாதிரி ஏர்லி கிரேயிங் மட்டும் அப்படின்னா சீரம்ஸும் இதுலேயும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண இது பண்ணுவோம். ஏன்னா we are talking about children இல்லைங்களா? குழந்தைங்களுக்குன்னு வரும்போது இந்த மாதிரி சேஃபராக ட்ரீட் பண்ணுறது தான் கொஞ்சம் நல்லது. இப்போ ஸ்கின் கேர் அப்படின்னு சொல்லி நம்ம பேசினனால இதை பேசிடலாம். பிறந்ததுலேருந்தே வந்து ஸ்கின் கேருங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் சொல்கிற சிடிஎம்மோ ஃபேஷியல் மெத்தடோ பற்றியே நான் பேசலை. இப்போது குழந்தைங்கள்ல நம்ம வந்து டெலிவர் பண்ணோன்னு as new as newborn people வந்து என்ன ஆகும் அப்படின்னா 70% தான் பாடி வந்து உருவாகி வரும். லங்ஸ் ஆகட்டும் இதுவாகட்டும் எல்லாமே வெளியே வந்து மெச்சூர் ஆகுறது தான் ரொம்ப இயல்பு, நேச்சுரலாகவே அதுதான் ப்ராசஸ். அதனால தான் குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கின்ல வந்து கொஞ்சம் ட்ரைனஸ் இருக்கிறது அதெல்லாமே இருக்கும். ஏன்னா இன்னும் ஸ்கின் ஃபுல்லாக முழுமை அடையலை, வெளியே வந்து தான் இருக்கும். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும், எப்படி பார்த்துக்கலாம் அப்படின்னா குளிக்கிறதுல இருந்து ரொம்ப முக்கியம். ரொம்ப டக்குன்னு குளிப்பாட்டிடணும், சீக்கிரமா அதை வந்து ரேப்பப் பண்ணிடணும். இந்த தண்ணியில போட்டு ஊறி அடிச்சு துவைச்சு அந்த மாதிரி பண்றது வந்து it is not a good practice. ஏன் அப்படின்னா அவங்களோட செல்ஸ் வந்து இன்னுமே சரியான அமைப்புல வந்திருக்காது. அதாவது நம்ம ஸ்கின் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு பிரிக் பேட்டர்ன் மாதிரி வச்சுப்போமே, ஒரு சிமெண்ட்டை வச்சு பிரிக்கை அடுக்குனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும் செல் ஃபார்ம் ஆகுறது. இவங்களுக்கு அந்த சிமெண்டிங் ஃபேக்டர் வந்து கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். அதனால அந்த சிமெண்டிங் ப்ராசஸை வந்து நம்ம ஹெல்ப் பண்ற விதமாக தான் இருக்கணும். இந்த கடலை மாவு, இந்த நலுங்கு மாவு, இது மாதிரி ஐட்டம்லாம் போட்டு தேய்க்கும் போது இன்னமும் செல்லுலர் டேமேஜ் ஆகுறதுக்கும் உராய்வு தன்மை ஜாஸ்தியாகி இன்னும் ட்ரை ஆகுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒரு நல்ல குழந்தைகளுக்கு பிஹெச் பேலன்ஸ்டா இருக்கிற செரமைட்ஸ் அந்த மாதிரிலாம் நிறைய ஸ்கின் அந்த செல்லுலர் இதுவை வந்து இன்னும் ப்ரொடெக்டிவ் லேயர் வந்து மேம்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கிற லோஷன்ஸ் அப்ளை பண்ணிக்கலாம். குளிச்சுட்டு வந்த உடனே ஒரு 2 முறை இவ்வளோவே போதும். இந்த ஆயில் அதெல்லாமே குளிக்கிறதுக்கு உங்களுக்கு ஆசைக்கு ஒரு மாய்ஸ்சரைசிங்க்கு தேவை அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா குளிக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி வைக்கலாம். ஸோ குளியலை வந்து 5 நிமிஷத்துக்கு உட்பட்ட வைக்க போகிறோம். குளிச்சுட்டு வந்து 5 நிமிஷத்துல நம்ம இந்த லோஷன் தடவ போகிறோம். அந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி இப்போ காட்டன் நமக்கு முக்கால்வாசி வெயில் தான், ஸோ காட்டன் துணியாக போட போகிறோம். இதை தாண்டி இந்த பவுடர் போடுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஸ்கின் கேர்ங்கிற பேரில் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. ஸோ குழந்தைகளை முடிச்சிட்டோம். அடுத்து வளர வளர இதே தான் ஒரு 1 இயர் கிட்ட வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா சன்ஸ்கிரீன் இதை இன்ட்ரடியூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சன்ஸ்கிரீனை சுற்றி நிறைய கான்ட்ரவர்சி இருக்கு. பட் உண்மையிலே நீங்கள் ஆன்டி ஏஜிங்காக ஏதாவது ஒன்று பண்ணணும், உங்கள் குழந்தைங்களுக்காக பண்ணணும் அப்படின்னா ஒன்று மாய்ஸ்சரைசர், இன்னொன்று வந்து சன்ஸ்கிரீன். இதை தவறாமல் யூஸ் பண்ணணும். ஏன்னா அவங்க ஸ்கூல் போனாலும் சரி, வெளியே போனாலும் சரி, ஸ்விம்மிங் போனாலும் சரி, எந்த ஆக்டிவிட்டி போனாலும் சரி, ஒரு நல்ல ஒரு SPF 50 இருக்கிற மாதிரி ஒரு குவாலிட்டியான சன்ஸ்கிரீன், நான் கொமடோஜெனிக் அப்படின்னு சொல்லுவோம். அவங்க துவாரங்கள் எல்லாம் அடைக்காம கம்ஃபர்டபுளாக இப்போ நிறைய நல்ல நல்ல சன்ஸ்கிரீன் ஃபார்முலேஷன்ஸ் இருக்குது. ஸோ இதை மட்டும் அப்ளை பண்ணால் போதும். I'm talking about till your pre teens, இவ்வளோவே போதும், தேவையே இல்லை மற்றபடி. ஒரு நல்ல ஃபேஸ் வாஷ், மாய்ஸ்சரைசர், சன்ஸ்கிரீன்.
அப்புறம் அந்த டீன் வரும்போது சில குழந்தைங்களுக்கு வந்து ஆக்னே தன்மை வர ஆரம்பிக்குது. ஸோ அந்த ஆக்னேவை ட்ரீட் பண்ணணுமா வேணாமாங்கிறதே வந்து ஒரு பெரிய விஷயம். ஏன்னா வந்தோடனே தானே போயிடும் அப்படிங்கிறது, கண்டிப்பாக வந்தோடனே போயிடும். அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸும் சில லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்னால வர்றது தான். ஆனால் அது விட்டுட்டு போகிற ஸ்கார் வந்து போகாது. ஸோ திரும்ப அதுவுமே ஒரு one of the damage to the skin. So இந்த மாதிரி ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸை மட்டும் நம்ம அந்தந்த ஏஜில் அட்ரஸ் பண்ணால் போதும். அண்ட் then உண்மையான ஸ்கின் கேர் அப்படிங்கும்போது after 20s other than moisturiser and sunscreen என்ன ஆட் பண்ணலாம் அப்படின்னா, அப்போ வர பிரச்சனைகள் ஒரு பிக்மெண்டேஷனோ டேனோ கொஞ்சம் நம்ம செல்ஸ் எல்லாம் வந்து ஒரு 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 30 டேஸ் ஒன்ஸ் வந்து நம்ம பேசுறீங்க இல்லையா, ஃபேஷியல் அப்படிங்கிறத ஒரு மெடிக்கல் கிரேடாக பண்ணிக்கலாம். ஒரு எக்ஸ்ஃபோலியேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பண்ணும்போது பழைய டல் செல்ஸையும் டெட் செல்ஸையும் நீக்கிட்டு புது செல் வந்து உருவாக்குறதுக்கு நம்ம வழிவகுத்து கொடுக்குறோம். இதுவே வந்து நம்மளுக்கு வந்து அந்த ஏஜிங் ப்ராசஸை குறைச்சிக்கிட்டே வரும். ஸோ இதெல்லாம் வந்து ஸ்கின் கேர் ரொட்டீனில். அப்புறம் 30க்கு மேலே அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு புது மாலிக்யூல் நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது இந்த ரெட்டினாலை இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். இது வந்து ஒரு அமேசிங்கான எந்த வித ட்ரீட்மெண்ட்டும் பண்ணிக்காம ஸ்கின் கேர்லேயே ஒரே ஒரு மாலிக்யூல் நமக்கு ஆன்டி ஏஜிங்க்கு ஒர்க் பண்ணும் அப்படின்னா இந்த ரெட்டினால். அது எப்படி ஒர்க் பண்ணும் அப்படிங்கிறதே ஒரு குழப்பமா இருக்கு. நமக்கு புது செல்லை வழிவகுத்து கொடுக்கும். ஸோ இந்த வெங்காயத்தை உரிக்கும் போது ஒரு புது லேயர் தெரியும் போது பல பலன் இருக்கும் இல்லையா, அந்த ரெட்டினால் அந்த வேலையை தான் பார்க்கும். பழைய செல்ஸை உரிச்சு உரிச்சு விடும். இன்னொன்று கொலாஜன் அப்படிங்கிற நமக்கு ஸ்கின்னை வந்து நம்ம டைட்டாக ஹோல்ட் பண்ணிக்கிற அந்த இதுவை இன்னும் கொஞ்சம் டீக்ரேட் பண்ண விடாமல் புது கொலாஜனை ஸ்டிமுலேட் பண்ணிட்டு இருக்கோம். இதுதான் வந்து ஸ்கின் கேர்லேயே ரொம்ப பேசிக்காக நம்ம ஃபாலோ பண்ணிக்க வேண்டியது. அப்பார்ட் ஃப்ரம் this நமக்கு diet, sugar, alcohol, process food, அனாவசியமான டைமில் சாப்பிட்ற ஜங்க், இது எல்லாத்தையும் கட் பண்ணிட்டோம் அப்படின்னாலே ஏஜிங் வந்து ரொம்ப அந்த ப்ராசஸ் அந்த ரேட் வந்து ரொம்ப குறைஞ்சிரும். We won't age as quickly. கரெக்டான முறையில் ஏஜ் ஆகிட்டு இருப்போம், நல்ல தூக்கம். ஸோ இதை மட்டும் இன்க்ளூட் பண்ணிட்டாலே மோர் தென் எனஃப்.